வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் பெண்களுக்கான இலவச அழகு கலை பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான Free courses உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 1 மந்த் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண உடனேயே வீட்டில் இருந்து உங்களோட சுய தொழில் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து இந்த அழகு கலை பயிற்சிங்கிறது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாகவே இருக்கும். ஸோ இன்றைய காலத்தில் வில்லேஜ்லேருந்து சிட்டி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கும்போதும் அந்த பியூட்டிஷியனுக்கான டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ அதை வந்து கிளாரிஃபை பண்ணி அதுக்கு உண்டான தகுதியான ஆட்களை வந்து நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் கனரா வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக வந்து இலவச அழகு பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக பயிற்சி கொடுத்தாலே அது ஒரு முழு நேர கோர்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலை 9:30 மணி முதல் 5:30 மணி வரை வந்து நீங்கள் வந்து பயிற்சியில் அட்டன் பண்ணியே ஆகணும். இன் பிட்வீனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை மாலை தேநீர், மதிய உணவு, உங்கள் பயிற்சிக்கான சீருடைகள் மற்றும் பயிற்சி உபகரணங்கள் அனைத்துமே இலவசமாகவே கொடுக்குறாங்க. இப்போ இந்த கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறாங்க. ஸோ இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு மத்திய மாநில அரசுகளால் சான்றிதழ் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்குண்டான கடன் உதவி வந்து வங்கிகள் மூலமாக கூட செய்து தரப்படும். அதற்கான ஆலோசனைகளும் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் எந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் பெரிய நாயக்கன் பாளையம் அருகே புதுப்புதூரில் உள்ள கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் தான் இந்த கோர்ஸ் நடக்குது. இந்த கோர்ஸ் பற்றின மேலும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா 94890 43926 அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத தேடலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கலாம். இந்த நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட ஸ்கில்ஸை நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.